நண்பர்களே, உங்களுக்கான ஒரு கேள்வி. நீங்க எத்தனை முறை மார்க்கெட்ல நல்ல ஸ்ட்ராட்டஜி இருந்தும் லாஸ் பண்ணிருக்கீங்க? எத்தனை முறை ப்ராஃபிட் வந்தும் பேராசையால கையில பிடிக்காம விட்டுருக்கீங்க? எத்தனை முறை ஸ்டாப் லாஸ் வைக்காம கேபிட்டலை பாதிக்கு மேல இழந்திருக்கீங்க? இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் ஸ்ட்ராட்டஜி இல்ல, உங்க மைண்ட் செட் தான். அதுக்காக தான் உலகம் முழுக்க இருக்கிற ட்ரேடர்ஸ்க்கு ஒரு கோல்டன் புக் மாதிரி இருப்பது the discipline trader. Mark Douglas உடைய அடுத்த புக்குடைய சம்மரியை தான் இந்த வீடியோல வந்து முழுசா பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு நம்ம பேச போறது ஒரு சாதாரண புக் சம்மரி கிடையாது, ஒரு லைஃப் சேஞ்சிங் தாட் ப்ராசஸை பத்தி. ஏன் அப்படின்னா கன்சிஸ்டன்டா ப்ராஃபிட் பண்றவங்களுக்கும் கேபிட்டலை வந்து மார்க்கெட்டை பிளேம் பண்றவங்களுக்கும் உள்ள பெரிய வித்தியாசம் அவர்களுடைய மைண்ட் செட்டு மட்டும்தான். இதை நீங்க வந்து கிளியரா புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறது இந்த புத்தகத்திலிருந்து ஐந்து பெரிய பாடங்களையும் பிளஸ் வந்து நாலு முக்கியமான மன அடித்தளங்களையும் ரொம்பவே ஈஸியா ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸோட சொல்லி கொடுக்க போறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல்ல வந்து mark douglas என்ன சொல்றாரு அப்படின்னா, மார்க்கெட்டுக்கு எந்த ஃபீலிங்கும் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. மார்க்கெட்டு நம்ம கிட்ட சண்டை போடுறதும் கிடையாது, நம்மளுக்கு சதி செய்யறதும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா சொல்றாரு. நீங்க ஒரு காயினை டாஸ் பண்ணீங்கன்னா ஹெட் வந்தா ப்ராஃபிட், டெய்ல் வந்தா லாஸ். ஸோ காயினுக்கு உங்க மேல எந்த கோவமே கிடையாது. ஸோ mark douglas என்ன சொல்றாருன்னா, மார்க்கெட்டுக்கு கூட அதே போலதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ எனவே லாஸ் வந்தா அதை வந்து நம்ம வந்து பர்சனலா எடுத்துக்க கொள்ளக்கூடாது. ஸோ ப்ராஃபிட் வந்தா நம்ம வந்து ஸ்கில்லுன்னு மட்டும் எப்பயுமே நினைக்க கூடாது. மார்க்கெட் எப்பயுமே நியூட்ரல் ஃபீல்டா தான் இருக்கும். ட்ரேடர் தான் வந்து எப்பயுமே டிசிஷன் மேக்கிங்கா இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ரெண்டு பெரிய விஷயங்களை பத்தி, ஃபியர் அண்ட் கிரீட். ரெண்டு பெரிய விஷயங்களை தான், இந்த ரெண்டு விஷயங்கள் தான் ரொம்பவே ட்ரேடர் வந்து பாதிப்புக்குள்ளாகுது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஃபியர் எப்படி உருவாகுதுன்னு பார்ப்போம். நம்ம எப்பயுமே ஸ்டாப் லாஸ் வைக்காம விடுறோம் இல்லைங்களா? ஸோ அப்பதான் நம்மளுக்கு வந்து ஃபியர் உண்டாகுது. ஸோ கிரீட் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்ப்போம். நம்ம வந்து ப்ராஃபிட்ல போகும்போது ப்ராஃபிட்டை புக்கு செய்யாம ஸோ இன்னும் கொஞ்சம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி எடுக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கிரீடை உருவாக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ட்ரேட்ல வந்து அஞ்சு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வருதுன்னு வச்சுங்க. ஸோ நம்ம பிளான் படி எக்ஸிட் பண்ணணும். ஆனா நம்ம ஒரு கிரீடு என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம எக்ஸிட் பண்ண விடாம இன்னும் ஒரு டென் பர்சன்டேஜ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஹோல்டு பண்றோம். ஸோ ரிசல்ட் என்ன ஆகுது, மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆகிட்டு நம்ம ஸ்டாப் லாஸ் ஹிட் பண்ணது இல்லை அப்படின்னா நம்ம கேபிட்டல் முழுசும் வந்து லாஸ் ஆகிறதுக்கான ஒரு காரணமா அமையுது. ஸோ mark douglas இதை தான் வந்து எமோஷனல் ஸ்ட்ராட்டஜி வந்து எப்பயுமே ஃபெயில் ஆகிறது கிடையாது, நம்மளுடைய மைண்ட் செட் தான் நம்மள ஃபெயில் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ ஒழுக்கம் போரிங் மாதிரி இருக்கும், ஆனா அதுதான் நீண்ட கால ப்ராஸ்பெக்டிவ்ல வந்து நம்மளுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுக்கும். ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து ரூல் ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணல அப்படின்னா சீட் பண்ணி பாஸ் பண்ணா அது வந்து ஒரு டெம்பரரி தான். ஃபியூச்சர்ல வந்து அவன் அதே போல பாஸ் பண்றதுக்கான ப்ராபபிலிட்டியும் ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ ட்ரேடர் வந்து ரூல்ஸ் ஃபாலோ பண்ணா ட்ரேட் பண்ணா அது ஒரு நாள் லாபம் வரும். ஆனா ஃபியூச்சர்ல லாங் டேர்ம் ப்ராஸ்பெக்டிவ்ல டிசிப்ளின் தான் எப்பயுமே ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடரா உருவாக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரே ஒரு ட்ரேட்ல முழு கேபிட்டலை ரிஸ்கா விற்க கூடாது. ஸோ ஸ்டாப் லாஸ் வந்து எப்பயுமே நம்ம கம்பல்சரியா யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நீங்க ஒரு லட்சம் கேபிட்டல் வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு இமேஜின் பண்ணீங்க. ஒரு ட்ரேட்ல வந்து அதிகபட்சமா அதாவது பத்து பர்சன்டேஜ் பத்தாயிரம் மட்டும் தான் நீங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு mark douglas கிளியரா சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ ரிஸ்க் கண்ட்ரோல் இல்லாத ட்ரேடர் எப்பயுமே மார்க்கெட்ல லாங் டேர்ம்ல சக்சஸ் ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த mark douglas வந்து கிளியரா இந்த புக்ல சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு ட்ரேடும் ட்ரேட் அவுட்கமும் வந்து ரேண்டமா தான் வரும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு ட்ரேடு வெற்றி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க எப்பயுமே ஜீனியஸ் கிடையாது. ஒரு ட்ரேட் ஒரு ட்ரேட் வந்து ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க வந்து எப்பயுமே ஃபெயிலரா ஃபீல் பண்ணிக்க கூடாது. ஓகேங்களா? ஸோ கசினோ கேம்ஸ்ல வந்து தௌசண்ட் ரவுண்ட்ஸ்ல தான் ப்ராபபிலிட்டி வந்து ஃபிக்ஸே ஆகும். அதே போலதான் ட்ரேடிங்ல ஒரு ட்ரேட் அவுட்கம் எதுவாக இருந்தாலும் நீண்ட கால ரூல்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா ப்ராபபிலிட்டி உங்க பக்கம் வர்றதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு mark douglas ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காரு. ஸோ அதனால ஒவ்வொரு ட்ரேடையும் ப்ராபபிலிட்டி கேம் மாதிரி தான் நம்ம எப்பயுமே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு mark douglas சொல்றாரு. ஸோ அடுத்தது வந்து நம்ம mark douglas சொல்ற நான்கு அடித்த மன அடித்தளங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கிட்ட இருக்குது செல்ஃப் கான்பிடன்ஸ். அதாவது உங்க ரூல்ஸ் மேல எப்பயுமே நீங்க நம்பிக்கை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா சொல்றாரு. நெக்ஸ்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா டிசிப்ளின். எந்த சூழ்நிலையிலும் பிளானை வந்து ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்து தேர்ட் ஒன் என்ன சொல்றாரு அப்படின்னா பேஷன்ஸ். அதாவது எல்லா வாய்ப்பிலையும் ஜம்ப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு ட்ரேட் எடுத்தீங்கன்னா அதுல பேஷன்ஸா வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்து சொல்றது ரெஸ்பான்சிபிலிட்டி. லாஸ் வந்தா பிளேம் கேம் வேணாம் அப்படின்னு சொல்றாரு. லாஸை வந்து அக்செப்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ நண்பர்களே, நம்ம எல்லாரும் வந்து ஸ்ட்ராட்டஜி தெரியும், இண்டிகேட்டர்ஸ், சார்ட் பேட்டர்னு எல்லாமே தெரியும். ஆனா கன்சிஸ்டன்ட் வெற்றியாளர் வெற்றியாளர்கள் வந்து யார் அப்படின்னா எமோஷனல் வந்து யார் கண்ட்ரோல் பண்றாங்களோ அவங்க தான் வந்து இந்த ஃபீல்டில் வந்து சக்சஸா வர முடியும். ஸோ இந்த ஆத்தர் சொல்ற கருத்தும் அதுதான். ஸோ இதுதான் டிசிப்ளின் ட்ரேடு புக்கத்தோட புக்கோடைய மெய்ப்பொருள். ஸ்ட்ராட்டஜி எல்லாருக்கிட்டையும் இருக்கும். ஆனா மைண்ட் செட் மாஸ்டர் பண்றவங்க மட்டும்தான் சக்சஸ் வந்து கையில பிடிச்சு நீண்ட காலத்துக்கு வந்து டிராவல் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா என்னுடைய சேனலை வந்து லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல நீங்க புதுசா வந்திருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.